அனைவருக்கும் வணக்கம். வட்டார வழக்கு படக்குழுவினர் இசைஞானி அவர்கள் இசையில் வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க நல்லபடியாக போயிட்டுருக்கு. கோயம்புத்தூரில் வந்திருக்கோம் பிராட்வே சினிமாஸில். ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோவையில் வந்து எதிர்பார்த்ததை விட அருமையான இது. ரவீனா ரவி வந்திருக்காங்க. இது என்னது, லவ் டுடே மாமன்னன் புகழ் ரவீனா ரவி, அவங்களுக்கு மிக வரவேற்பு. ராமச்சந்திரன் இயக்குனர், அப்புறம் வந்து ஆஞ்சநேயர் ப்ரொடக்ஷன்ஸ் கே கந்தசாமி மற்றும் கே கனெக்ஷன்ஸ் வந்து கே எஸ் கிச்சன் சங்கர் அவரும் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் நடித்த படம். இப்போ வந்து ரவீனா ரவி பேசுவாங்க.
ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் சப்போர்ட்டில் தான் இந்த படம் இன்னும் ரீச் ஆகும். ஆஸ் பிஎன்சி சென்டர்ஸில் இன்னும் நல்லாவே போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் தியேட்டர் விசிட்ஸ் மதுரை நேற்று போனோம், இப்போ இன்னைக்கு கோயம்புத்தூரில் இருக்கோம். வட்டார வழக்குன்ற படம் வந்து ராம் சார் கதை சொல்லும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சந்தோஷ்க்கும் அப்படி தான். டுலெட் படத்தில் நேஷ்னல் அவார்ட் படத்தில் நடித்த ஒரு ஹீரோ இவர். ஸோ ஒர்க் பண்ணுற டைமில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அண்ட் ரிலீஸ் இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 3-4 இயர்ஸ்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் இளையராஜா சார் தான் இதோட பேக் போனே சொல்ல போனால். ஸோ அவரோட படத்தில் எங்களோட ஜென்ரேஷனில் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நடிக்கிறதுன்றதே அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோரில் அவரோட சாங்ஸில் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். So thanks to the director for that. And உங்கள் சப்போர்ட்ன்றது மீடியா சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் வர ஆடியன்ஸ்கிட்டையும் நாங்கள் இதே தான் ரிக்வெஸ்ட் பண்ணுறோம். ஓடிடி வரைக்கும் வெயிட் பண்ணாமல் தியேட்டர்ஸில் எல்லோரும் மேக்ஸிமம் வந்து பாருங்கள். சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். So thank you, thank you so much.
Media people எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி, வணக்கம். என்னென்னா ஒரு 15க்கும் மேற்பட்ட மீடியா பீப்புள் வந்திருக்கீங்க. அதுக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். என்னென்னா நாங்கள் ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படம், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டீம் ஒர்க்காக செயல்பட்டு எடுத்திருக்கோம். அதுக்கு அதில் வந்து ஒரு சின்ன வெளியீட்டு டைமில் ஒரு சின்ன ஒரு அதாவது ஒரு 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 முக்கியமான பொருள் தொலைஞ்ச மாதிரி, அதாவது 29ஆம் தேதி கேப்டன் தவறுனது. அதனால் எங்களுக்கு மீடியா சப்போர்ட்டு அங்கே தவறிடுச்சு. எங்களுக்கு ஒரு இத்தனை வருஷம் போராட்டமாக ஆன ஒரு போராட்டங்களுக்கு பிறகு படம் வெளியாகும்போது எந்த ஒரு படத்துக்குமே வந்து அந்த மீடியா சப்போர்ட்டுன்னு ஒன்று இல்லைன்னா அந்த படம் வந்து கிட்டத்தட்ட தொலைஞ்ச மாதிரி தான் வந்து. இப்போ வந்து அதான் மீடியாவோட சப்போர்ட்டு யதார்த்தமாக தொலைஞ்ச இடத்துல தான் தேடணுன்ற மாதிரி திரும்ப 15க்கு மேற்பட்ட மீடியா வந்திருக்கீங்க. எனக்கு இப்போ புது நம்பிக்கை அழுத்தமாக எனக்கு வந்துருச்சு. ஏன்னா வர படம் பார்த்துட்டு வர்ற ஆடியன்ஸ்கிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலே இந்த படத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க.
ஒரு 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 ஹெல்ப்பாலாம் கேட்க மாட்டேன் உங்கள்கிட்ட. உரிமையாக ஒரு விஷயம் நான் கேட்டுக்கிறேன். என்னென்னா, படம் பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் சப்போர்ட்டு எனக்கு வேணும். அது ஆடியன்ஸில் நீங்கள் கேட்டுக்கிறேன்னு கேட்டுக்கிட்டு படம் பிடிச்சிருச்சுன்னா எனக்கு அந்த சப்போர்ட்டை நீங்கள் கட்டாயம் நீங்கள் எனக்கு பண்ணணும். அதுக்காக தான் இந்த கோயம்புத்தூருக்கு நான் உங்களை தேடி வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி அந்த கடந்த 4 நாள் விளம்பரமே இல்லாமல் ஒரு 21 சென்ட்ரு மதுரையில் போட்டோம், அது நல்லா போய்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூரில் சில சென்டர்களில் அப்படியே தொடர்ச்சியாக இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இப்போ உங்களோட பார்வை இதில் பட்டுச்சுன்னா, ஏன்னா உங்கள் பார்வை பட்டதுனால மட்டும்தான் முள்ளும் மலரும் படத்துலேருந்து சேதுலேருந்து அழகி, இப்போது சுப்பிரமணியபுரம், ஆட்டோகிராஃபு எல்லாமே உங்களோட பார்வையில் மட்டும்தான், அந்த விமர்சனங்களால் மட்டும்தான் அந்த படங்கள் அடையாளம் காணப்பட்டுச்சு. அந்த வரிசையில் ஏன்னா நாங்களாக வந்து எதுவுமே செஞ்சிட முடியாது. நீங்கள் ஒரு வார்த்தை வெளியில் அதோட நிஜமான விமர்சனத்தை சொல்லிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தமிழகம் வந்து எதிரொலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு சப்போர்ட்டை எதிர்பார்த்துங்க கடந்த வெள்ளிக்கிழமை எங்களுக்கு கிடைச்ச அந்த இயற்கை சூழல் கவர்ந்ததை இப்போ இன்னொரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடச்சி உங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம். அதனால் ரசிகர்கள்ட்ட ரிவ்யூ கேட்டு எங்களுக்கு வெகுஜனத்திட்ட நீங்கள் உரிமையாக கேட்டுக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா அதை நீங்கள் சேர்க்கணும். மறுபடியும் சொல்லிக்கிறது என்ன,
சார், கிராமத்து கதை, இளையராஜாவுடைய மியூசிக், அந்த அதில் உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
அது சார் என்னென்னா நீங்கள்
அவர் அப்ரோச் பண்ணது எப்படி, என்ன சொன்னாங்க?
அதான் சார், வழக்கமாக ராஜா சாரோட சம்பளம் இப்போ விடுதலையெல்லாம் பண்ணாங்க நம்ம படத்துக்கு முன்னாடி.